அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளுக்கு கதைகள்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும், பிடிக்கும் தானே? ரைட். அந்த கதைகளை மாணவர்களுக்கான திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் நமக்கு இந்த ARAKKONAM TIMES அப்படின்ற பத்திரிக்கை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லிக்கோம். அதே நேரத்தில் இங்கே வருக வந்திருப்பவர்களை அனைவரையும் வரவேற்க நம்முடைய பள்ளியினுடைய பட்டதாரி ஆசிரியை திருமதி சுமதி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை வழங்கும் அபர்ணா ஆப்டிகல்ஸ் மற்றும் திருவள்ளுவர் கல்வி மையத்தின் சார்பாக இப்பள்ளியில் இந்நிகழ்ச்சி இப்பொழுது நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியை பங்கேற்று சிறப்பு செய்ய வந்துள்ள எங்கள் வட்டார வள மைய மேற்பார்வையாளர் பொறுப்பு திருமதி மனோன்மணி அம்மையார் அவர்களையும் மற்றும் ARAKKONAM TIMES பத்திரிகையின் ஆசிரியர் திருமதி ச- சரண்யா அவர்களையும் அ- அபர்ணா ஆப்டிகல்ஸ் அபர்ணா திருவள்ளுவர் கல்வி மைய ஆஹ், ஆசிரியர் திரு சீனிவாசன் அவர்களையும் மற்றும் அபர்ணா ஆப்டிகல்ஸ் அந்த அந்நிறுவனத்தின் உ- உறுப்பினர் அவர்களையும் மற்றும் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்று கதைகளை கூற வந்துள்ள மாணவ மாணவிகள் அனைவரையும் எங்கள் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
நிறுவனர் அபர்ணா ஆப்டிகல்ஸ் மற்றும் ARAKKONAM TIMES அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வின் முதலாக எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய வட்டார வளமைய மேற்பார்வையாளர் திருமதி மனோன்மணியம் அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்ததாக திருவள்ளுவர் கல்வி நிறுவனம் அவற்றின் நிறுவனர் திரு ப சீனிவாசன் அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்ததாக சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய திருமதி ஸ்ரீ சரண்யா அவர்கள் ARAKKONAM TIMES அவர்களையும் வருக வருக என்று பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம். அடுத்ததாக மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இந்த பரிசுகளை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய திரு கே சுரேஷ் அபர்ணா ஆப்டிகல்ஸ் அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
கதைகள் மனிதர்களை உருவாக்குகிறது என்ற தொடர் நாம் அறிந்தது. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கதைனா பெரியவங்க முதல் சின்னவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த கதைப்பது இன்று சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மொபைல் ரீல்ஸ் ஆகவும் யூடியூப்ல ஆகவும் குழந்தைங்க வந்து கதை சொல்றதுக்கான தலைமை இல்லாம போயிடுச்சு. எல்லாம் இன்னைக்கு என்னாச்சு, டிஜிட்டல் கதைகளா மாறி போயிருக்கு இந்த காலகட்டத்துல. மீண்டும் நம்முடைய மரபு வழி கதை கூறல் எனக்கூடிய ஒரு திறனை ஊக்கப்படுத்தும் ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த வாய்ப்பு மாணவர்களுக்கு ARAKKONAM TIMES போன்ற இந்த அபர்ணா ஆப்டிகல்ஸ் போன்றவர்கள் இந்த நேரத்தில் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அதனால மீண்டும் அவங்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்வினை தொடர்ந்து இருக்கிறோம். அதுக்கு முன்னதாக இங்க வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள்.
எத்தனை பேர் போன்ல ரீல்ஸ் பாக்குறீங்க, யூடியூப் பாக்குறீங்க? பொய் சொல்லாம கை தூக்குங்க. பாக்குறீங்க. ஏன் பாக்குறீங்க? ஜாலியா இருக்குமா அதனால பாக்குறீங்களா? ஏன் இப்ப நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கதை சொல்லிக்கிட்டா ஜாலியா இருக்காதா? இருக்கும்ல. ஏன் சொல்லிக்க மாட்டீங்க? ஸ்கூல்லயே கூட நிறைய ஃப்ரீ டைம் இருக்குல்ல, லஞ்ச் பிரேக் இருக்கு, அதுக்கப்புறமா இன்டர்வல் பிரேக் இருக்கு. அப்பெல்லாம் ஏன் கதை சொல்லிக்க மாட்டீங்க? ஏன் ஏன் சொல்லிக்க மாட்டீங்க? சொல்லி பார்க்கலாமா? இனிமே என்ன பண்ணணும், நீங்க உங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் வச்சுக்கோங்க. நான் நாளைக்கு ஒரு கதை சொல்றேன், நீ நாளைக்கு ஒரு கதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, டெய்லி ஒரு கதை கத்துக்குவாங்க. வீட்டுல போய் தாத்தா பாட்டிட்ட கேளுங்க, அம்மா அப்பாட்ட கேளுங்க. அம்மா அப்பாவை விட கதை யார் நல்லா சொல்லுவா? தாத்தா பாட்டிங்க தான் நல்லா சொல்லுவாங்க. அவங்க சொல்ற கதை எப்படி இருக்கும்? கருத்துள்ளதா இருக்கும், கருத்துள்ள கதைகளா இருக்கும். புரியுதா? அதனால தாத்தா பாட்டிங்க கிட்ட கேளுங்க. நீங்க டெய்லியும் கேக்குறீங்கன்னா அவங்களும் என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, யோசிப்பாங்க, புதுசு புதுசா கதை யோசிப்பாங்க. புரியுதா? அவங்களுக்கு தெரிஞ்ச கதையெல்லாம் ஒரு பத்து நாள் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா கதை வேணும்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. தாத்தா பாட்டி கூட நம்மளுக்கு என்ன என்ன கிடைக்கும், இன்ட்ராக்ஷன் கிடைக்கும். எத்தனை பேர் வீட்டுக்கு போய் தாத்தா கிட்டயும் பாட்டி கிட்டயும் உட்காந்து பேசுறோம்? ஸ்கூல்ல நடக்கிறதெல்லாம் சொல்றீங்களா? சொல்றீங்களா? இப்ப நீ உனக்கும் உன் ஃப்ரெண்டுக்கும் சண்டை வந்துச்சுன்னா சொல்லுவீங்க. அப்ப தாத்தா பாட்டி என்ன சொல்லுவாங்க, யார் மேல தப்புன்னு சொல்லுவாங்களா? அதே மாதிரி ஒரு கதை சொல்லும் போது நம்மளுக்கு என்ன தெரிய வரும் அந்த கதையில இருந்து? கருத்து. அதே மாதிரி வாழ்வியல் சூழ்நிலைகள். ஒரு சூழ்நிலை உனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னும் போது அந்த சூழ்நிலைய எப்படி நீ கையாளணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கணும். அதுக்காக தான் என்ன சொல்றோம், நிறைய கதைகள் கேட்கணும், கதை புத்தகங்கள் படிக்கணும். நம்ம புத்தகமா படிக்கிறத விட ஒருத்தர் சொல்லி கேட்டோம்னா நம்ம மனசுல என்ன ஆகும், ஆழமா பதியும். புரியுதா? அதனால இன்னில இருந்து என்ன பண்ண போறீங்க, எல்லாரும் கதை சொல்ல போறீங்க. உங்களுக்குள்ளேயே சொல்லுங்க. அப்பதான் உங்களுக்கு புது புது வார்த்தைகளும் பழகும். ஒரு கதையில வந்து ஒரு புது வார்த்தை நீ கேட்கிற அப்படின்னா அதுக்கான அர்த்தம் உனக்கு தெரியலன்னா என்ன பண்ணுவ, யோசிக்க மாட்ட, மிஸ் கிட்ட போய் கேட்ப. புரியுதா? மிஸ் இந்த வார்த்தைக்கான அர்த்தம் எனக்கு தெரியல அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்ப. அப்போ உனக்கும் மிஸ்ஸுக்குமான உறவும் என்ன ஆகும்? பலப்படும். சரியா? ஒரு கதை படிக்கிறதுனால என்ன ஆகுது? தாத்தா பாட்டி கூட உறவு பலப்படுது, நண்பர்களோட உறவு பலப்படுது, ஆசிரியரோட உறவு பலப்படுது. சரியா? அதனால இன்னையில இருந்து எல்லாரும் என்ன பண்ணணும்? சொல்லி பழகணும். சரியா? நன்றி.
வாங்க அந்த ப்ரோக்ராமுக்கு நம்ம கருத்தாளர்கள் அனைவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மாணவ செல்வங்களை தேடி வந்திருக்கிறாங்க. அதனால் மாணவர்களுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம ஆசிரியர் அம்மா சொன்னாங்க. கதைக்கெல்லாம் வாங்க. நாங்கள்லாம் அப்போ வந்து நம்ம தாத்தா பாட்டி அவங்கள கொண்டு வந்தாங்க. அப்போ இந்த டிவியெல்லாம் இல்லை, செல்ஃபோன் இல்லை, மீடியாக்கள் எதுவுமே இல்லாத காலத்தில் தாத்தா கதை சொல்லி தூங்கின நேரம், அப்பா அம்மா கதை சொல்லி தூங்கின நேரம். அப்போ அந்த அவங்க வந்து சொல்கிற கதை வந்து மாரல் கதையாக இருக்கும், மாரல் ஸ்டோரின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் உதாரணம் காட்டி அதை பற்றி நம்ம நாங்கள் என்ன பண்ணுறோம் தெரிஞ்சுக்கணும். தகவல் பிள்ளைங்க த தகவலை தெரிஞ்சு அதை வந்து பின்பற்றணும் அப்படின்றதுக்காக அது மாதிரி கதைகள் எல்லாம் சொல்லுவாங்க. கருத்துள்ள கதையாகவும் மாரல் ஸ்டோரியாகவும் இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம அந்த மாணவர்கள்கிட்ட இருந்து எப்படி வெளிவரும் அப்படின்றது பார்த்தாக்கா, நீங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க, ஒரு கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, அது மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்தும்போது அது மாதிரி கதைக்கலாம். ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசுறது, கதை சொல்கிறது, அது மாதிரி. ஏன்னா நம்ம நிலாவில் ஆயா வடை சுட்ட கதை தெரியும், கா காகம் வந்து வடையை தூக்கின்னு போனோம் அது மாதிரி ஒரு கதை தெரியும், முயலும் ஆமையும் அது மாதிரி கதை எல்லாமே நாங்கள் அந்த காலத்து அப்போ படிச்சு கதை சொல்லி தான் நம்ம கேட்டு தான். அதுக்கப்புறமா இப்போ வந்து அதெல்லாமே பாட புத்தகத்தில் வந்துடுது. அதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நீங்கள் என்ன பண்ணிடணும், அந்த பேச்சு திறமை வர்றதுக்காகவும் கதையை சொல்லணும். அந்த சொல்கிற கதையை வந்து நம்ம இதில் பயனுள்ளதாக ஒரு மாரல் ஸ்டோரியாக இருக்கணும். புரிஞ்சுதா? பயனுள்ள வகையில் படுத்தணும். இந்த மாணவர்கள் மத்தியில் இதை வந்து வெளிப்படுத்துறதும் சரி, எல்லாமே ஒரு நல்ல பயனுள்ள வகையில் நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு அன்போடு மாணவ செல்வங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதை ஏற்பாடு செய்துள்ள அனைத்து தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு நான் மீண்டும் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குழந்தைகள் எல்லாருக்கும் காலை வணக்கம். வணக்கம் சொல்லுங்க. முதல் கண் இந்த பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் வட்டார கல்வி அலுவலர் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் அபர்ணா ஆப்டிகல்ஸை சேர்ந்த சுரேஷ் அவர்களுக்கும் என்னுடைய முதல் கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து யூடியூப்ல வரக்கூடிய ஒரு சீரீஸ், கதைக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வருஷத்துக்கு இது ஒரு ப்ரோக்ராம் வந்து போக போகுது. தினமும் ஒரு குழந்தை ஒரு கதையை வந்து சொல்ல போறாங்க. பல்வேறு பள்ளிகள்ல இதை நாங்க வந்து செயல்படுத்த இருக்கோம். நீங்க எல்லாரும் சொன்னீங்க ரீல்ஸ் பாக்குறோம்னு சொன்னீங்க, கரெக்டா? ஷார்ட்ஸ் பாக்குறோம்னு சொன்னீங்க. இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பாப்பீங்க, யூடியூப்ல ஷார்ட்ஸ் பாப்பீங்க, பாக்குறீங்கல்ல?
இனி உங்க கதைகளை மத்தவங்க பார்க்க போறாங்க. எப்படி நீங்க இன்னொருத்தருக்கு ஃபேனா இருக்கீங்களோ, இனி அடுத்த ஒரு வருஷத்துல நீங்க வந்து ஒரு செலிபிரிட்டியா மாற போறீங்க. எங்கேயாவது நீங்க போகும்போது, யார் வீட்டுக்காவது நீங்க போகும்போது, ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது, ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது உங்களை பார்த்து சொல்லுவாங்க, அம்மா நீ தானே யூடியூப்ல கதை சொன்ன, உன் கதை சூப்பரா இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்ச்சியை நாங்க பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ஒரு ஸ்கூல்லையா பேசியிருக்கோம். அப்படி பேசும் பொழுது உண்மையிலேயே இது எங்களுக்கு உற்சாகம் தர மாதிரி இந்த பள்ளியில தான் சார் ஒரு நிகழ்ச்சியா ஆரம்பிக்கலாம். நாங்க அஞ்சு பிள்ளைகள் தான் கேட்டோம், ஒரு அஞ்சு குழந்தைங்க கதை சொல்ல சொல்லுங்கன்னு. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, நாற்பதுக்கும் மேல பிள்ளைகள் இருக்காங்க, நாங்க ஷார்ட் லிஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்க நூறு பிள்ளைகள் கொடுத்தாலும் நாங்க வீடியோ போடுறதுக்கு தயாரா இருக்கோம். ஏன்னா ARAKKONAM TIMES என்னைக்குமே நல்ல விஷயங்களை தான் கையில எடுக்கும். இந்த டான்ஸ் ஆடுறது, இந்த எகிரி எகிரி குதிக்கிறது, அந்த மாதிரி வீடியோக்களை நாங்க வந்து காட்டவே மாட்டோம். அப்ப நீங்க சொல்லக்கூடிய கதைகள், அதுல வரக்கூடிய கருத்துக்களை நீங்க தான் சொல்ல போறீங்க. இந்த கதையில என்ன கருத்து அப்படின்னு சொல்ல போறீங்க. அப்ப மத்தவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்றதுக்கு முன்னாடி நாம எப்படி நடந்துக்கணும்? அப்ப அந்த அறிவுரைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும்ல. நீங்க வந்து அண்ணன் தம்பி சண்டை போடக்கூடாது அப்படின்னு ஒரு நீங்க அறிவுரை சொன்னீங்கன்னா நீங்க சண்டை போடக்கூடாது. நண்பர்கள் பொறாமை கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்னா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட பொறாமையா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி உங்களுடைய நல்ல எண்ணங்களை வளர்த்துக்குங்க. இப்ப இதுல நான் கலந்துக்கிற எல்லாருக்கும் நாங்க ஒரு சர்டிபிகேட் தரணும். இது ஒரு திறமைக்கான ஒரு சான்றிதழ் எல்லாருக்குமே கொடுக்க போறோம். அதே போல முப்பது நாட்கள் கழித்து ஒரு நிகழ்ச்சி நடத்த போறோம். நீங்க இந்த எபிசோட்ல வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு நிகழ்ச்சி இருக்கு, அதுல எல்லாருக்குமே நாங்க பரிசு கொடுக்க போறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்க ஒரு கதை புத்தகம் வந்து பரிசு கொடுக்க போறோம். இது இல்லாமல் இந்த வீடியோ ஆயிரம் பேருக்கு மேல பார்த்திருந்தா அவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு. உங்க பள்ளியில இப்ப நீங்க கதை சொல்றீங்களா இருபது பேரு, இந்த இருபது பேருடைய வீடியோக்கள்ல யாருடைய வீடியோ அதிகமான பார்வையை எடுத்திருக்கு, எந்த வீடியோவுக்கு நிறைய பேர் பார்த்திருக்காங்களோ அந்த ஒருத்தருக்கு ஒரு மிக சிறப்பு பரிசு ஒண்ணு இருக்கு. இது எல்லாமே நாங்க வந்து கொடுக்க போறோம். எங்களுக்கு வந்து அரக்கோணம், இந்த ARAKKONAM TIMES பத்திரிகையோட திருவள்ளுவர் கல்வி நிறுவனம், அதே போல அபர்ணா ஆப்டிகல்ஸ், இன்னும் சிலர் வந்து குழந்தைகளுக்கு தானேங்க நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்ல, பள்ளிக்கும் பெருமையான விஷயம். இந்த வீடியோல உங்க பேரு கூடவே உங்க பள்ளியினுடைய பெயரும் வரப்போகுது. அடுத்த முப்பது நாட்கள் அரக்கோணம் முழுவதும் இது வந்து ஒரு வைரல் வீடியோவா மாத்துறதுக்கு நாமளும் முயற்சி பண்றோம். நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப இங்க வீடியோல பேசும் பொழுது யாரும் எதுக்கும் பயப்படக்கூடாது. துணிச்சலா நின்று பேசணும். பதட்டம்லாம் படாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்க சொல்லுங்க. தடுமாறினாலும் பிரச்சனை இல்லை, நாங்க அதை எடிட்ல வந்து சரி செஞ்சுக்குவோம். நீங்க தைரியமா நின்று தன்னம்பிக்கையா பேசுங்க. உங்களோட நாங்க இருக்கோம். Thank you. இந்த துவக்கி வச்ச வட்டார கல்வி அலுவலர்களுக்கு என்னுடைய பத்திரிகை சார்பாக நான் பாராட்டி
Third standard Aisha.
ரிஃபாவா
R Rifa. S Amrita Shivani.
அவங்க madam.
R Bhavadharshini. L Rithika Sri. S Mitra. R Gousiya. B Kavin. S Sanjeevan.
நீங்க ஒரு சர்டிஃபிகேட் அவர் அவரு ஒண்ணு
A Srisha. B C Varshika Sri. M Lakshita.
Varshini,
Keerthana.
Keerthana Priya,
Thanks sir.
M Dillirani,
Madam தான்.
P Tanmayi Paritha,
Darshan தானே?
Darshan,
இல்ல இல்ல, பேர் என்னம்மா?
Darshan மாமா,
இந்தாங்க.
Sabarivasan, S Darshan, Nikesh Nathaniel, Nitish Kumar V, Nitish, C Karthika.
சரி, வாங்க, யாருன்னா.
எல்லாருக்கும் வந்துருச்சாமா?